வெளிநாட்டு வேலையிலேயே ரொம்ப பாவப்பட்டவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா வீட்டில் வேலை பார்க்கக்கூடியவங்கள தான் நான் சொல்லுவேன். ஆமாங்க, டிரைவராக இருந்தாலும் சரி, ஹவுஸ் பாயாக இருந்தாலும் சரி, இல்லை சமையக்காரராக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்கனாலும் சரி, உங்களுக்கு வந்து டைமிங்கிறது வந்து கிடையவே கிடையாது. சரி, இன்னைக்கு கொஞ்சம் வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டு வரலாம், இல்லை நமக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது அதை போய் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணியிருப்போம். சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு மேலே போகலாம் அப்படின்னு நினச்சிருப்போம். கரெக்டாக நம்ம அந்த 5 மணிக்கு வெளியில் போகையில் தான் வந்து பெல் அடிப்பான் எவனாச்சும் வந்து. டிரைவர் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் சரி அப்பா வேலை முடிஞ்சிச்சு, இனிமேல் வந்து கூப்பிட மாட்டானுங்க அப்படின்ட்டு நம்ம பிளான் பண்ணி போய் சரி ஓகே அப்படின்னு படுப்போம்னு போய் படுத்தோம்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் ஓப்பன் the கார்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போட்டிருப்பானுங்க. நம்ம பார்க்காம நம்ம வாட்டில் தூங்கிட்டு இருப்போம். மறுபடியும் ஃபோன் அடிச்சிருவான், என்ன மெசேஜை கூட பார்க்கல அப்படின்ட்டு ஃபோன் அடிச்சிருவானுங்க. வீட்டு வேலை பார்க்குறவனும் மிலிட்ரி கேம்பில் வேலை பார்க்குறவனும் கிட்டத்தட்ட சேம் அலர்ட்டாகவே இருக்கணும். எப்போ என்ன நடக்கும்னே தெரியாது. அதே நிலமை தாங்க இங்கேயும். எப்போ என்ன கூப்பிட்டு எதுக்கு கத்துவாங்கன்னு தெரியாது, என்ன வேலை சொல்லுவாங்கன்னு தெரியாது. எனி டைம் அட்டென்ஷன்லேயே இருக்கணும், பார்த்துக்கோங்க. இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. இந்த வீடியோ ஷூட் பண்ணுறத கூட என் ஓனர் பார்த்துட்டு போயிருக்காரு. பார்க்கலாம் என்ன சொல்கிறாருன்னு.